நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு நைட்டு ஒரு 10 மணிக்கு நான் குடியிருக்கிற வீட்டில் வந்து வண்டி நிப்பாட்டினேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாக்கடையில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக அந்த வண்டி நிறுத்தக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து நின்றுட்டு இருந்தது. நிறைய காகிதமெல்லாம் தேங்கி இருந்தது. அப்புறம் லைட்டை போட்டு என்னடா இவ்வளோ தண்ணி நிற்கிது அப்படின்னு பார்த்தா பிளாஸ்டிக் காகிதம் ஃபுல்லாக அந்த சாக்கடையில் போய் அடித்து போகிற தண்ணியெல்லாம் நிப்பாட்டி எல்லாம் மேலே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு குச்சி எடுத்து அதெல்லாம் எடுத்து விட்டோன்னே தண்ணி போயிடுச்சு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்மள பல பேர் அந்த மாதிரி தான் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குப்பைகள், காகிதம் இதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் குப்பை தொட்டியில் போடுவோம். அதில் பாதி கீழே விழும். நிறைய பேர் அந்த சாக்கடையில் கூட போட்டுட்டு போவாங்க. பிளாஸ்டிக் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மோசமான ஒன்று. 500 வருஷமானால் கூட அந்த பிளாஸ்டிக் வந்து மக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 1 கிராம் கூட இருக்காது ஒரு பிளாஸ்டிக் அந்த கேரி பேக். ஆனால் 10 கிலோ வெயிட்டு தாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு நம்மளுடைய இயற்கை வளத்தெல்லாம் பாதிக்கும் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. பழைய காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சப்பை எடுத்துகிட்டு போவாங்க கறி வாங்கிறதுக்கு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வாழை மட்டையில் அந்த பூசணிக்காய் இலையிலலாம் கறி வாங்கிட்டு வருவாங்க. இப்போல்லாம் நம்ம நாகரிகம் அப்படின்ற பேரில் இந்த கவர் எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போகிறத கூட கிடையாது, அங்கே ஏதோ ஒரு கவர் கொடுப்பாங்க, அதில் போட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடுறோம். இது நமக்கு நாமே வச்சுக்கக்கூடிய சில வகையான அபாயகரமான செய்திகள். அதனால் இந்த பிளாஸ்டிக் கவர்களை பயன்படுத்துறதை ரொம்ப தவிருங்க. பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதை சரியான முறையில் ஒரு இடத்துல கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். 2 நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு இந்த save my earnings அப்படின்ற பட்டன் ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. அது நேற்று நைட்டு மேக்ஸிமம் சரியாயிடுச்சு. இன்றைக்கி எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகுது, யாருக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். யாருக்காச்சும் இருந்துச்சுனாலே நான் சொன்ன மாதிரி ஒரு டைம் உங்களுடைய செல்ஃபோனை ஒரு டைம் அப்டேட் பண்ணி அந்த அப்ளிகேஷனை டெலிட் பண்ணிட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒர்க் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாளாக நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறாங்க அப்படின்னு மாதிரி நிறைய நபர்கள் நிறைய கேள்வி சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. வளர்ந்த ஒரு நிறுவனத்தையும் வளரக்கூடிய ஒரு நபரையும் 1008 கேள்வி கேட்க தான் செய்வாங்க. மற்ற நிறுவனங்கள்லாம் வருது, 2 மாதம் 3 மாதம் இருக்குது, திடீர்னு ஓடிடுது. எப்படி myv3ads மட்டும் கிட்டத்தட்ட 30-32 மாதமாக வந்து நிலச்சி நிற்கிறாங்க, அவங்களுக்கு எங்கேருந்து வருமானம் வருது அப்படின்னு சில கொஷின்ஸ்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. வில்லேஜில் திடீர்னு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து திடீர்னு பணக்காரன் ஆகிட்டான் அப்படின்னு சொன்னால் உடனே அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டு, இவன் எங்கேயாச்சும் போய் ஏமாற்றிருப்பான், திருடிட்டு வந்திருப்பான், அதனால் இவன் பெரிய ஆளாயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் உண்மையாலுமே உழைச்சி பெரிய ஆளாக வந்திருந்தாலே அப்படி சொல்லுவாங்க. அது மக்களுடைய நேச்சர், அதை நம்மளால் தடுக்க முடியாது. ஊர்வாயை யாராலையும் மூட முடியாது இல்லையா? அதேமாதிரி myv3ads பற்றி தவறுதலாக ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட நபர் போய் கொடுக்கணும், அப்போ தானே அது ஒரு கம்ப்ளைண்ட்டாகவோ புகாராகவோ எடுத்துக்க முடியும்.
myv3ads நீங்களோ இல்லை நானோ மற்ற நபர்களோ இருக்காங்கன்னா ஜாயின் பண்ணுவாங்க. நான் இந்த பிளானில் ஜாயின் பண்ணேன் சார், இவ்வளோ நாளாக ட்ராவல் பண்ணி எனக்கு அமௌண்ட்டு வரலன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் அது ஒரு புகாரை யாருமே எடுத்துப்பாங்க. தனிநபர் ஒருவர் போய் கொடுக்கறதுனால விசாரிக்கலாம், யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்குண்டான எவிடன்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, செய்வாங்க. அதனால் யாரோ ஒருத்தர் ஒரு குற்றம் சொல்கிறார் அப்படின்றதுக்காக எந்த ஒரு நிறுவனமோ ஒரு நபரை குற்றமாக மாறிட முடியாது. அதெல்லாம் விசாரணை பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரே அக்கௌண்ட்டுக்கு பேங்க்கு எப்படி இவ்வளோ பணம் அனுப்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் நாமளே எல்லோரும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஒரு லேண்ட் விற்கிறோம், ஒரு 10 லட்சம் திடீர்னு வருது, பேங்க்கில் கொண்டு போய் போடுறீங்க அப்படின்னா கேள்வி கேட்பான், இந்த பணம் உங்களுக்கு ஏது, எப்படி வந்துச்சு, இவ்வளோ அமௌண்ட்டு திடீர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு நாம் உண்டான எவிடன்ஸ்லாம் கொடுத்தா தான் நம்ம அக்கௌண்ட்டில் அந்த பணத்தை போடுவான். myv3ads பார்த்தீங்கன்னா டெய்லியும் நூற்றுக்கணக்கான நபர்கள் கிரௌண்ட் நம்பர் அப்டேட் ஆகுறாங்க. ஒரே அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் போடுறாங்க. ஒவ்வொரு மார்க்கெட்டுங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ அது ஒரு ப்ரைவேட் பேங்க் அப்படின்னா அப்போ அது கண்டிப்பாக அவங்களுக்கு வரவு செலவு காமிக்கும்போது அவங்க ஆர்பிஐக்கு பதில் சொல்லி தானே ஆகணும். எப்படி இந்த அக்கௌண்ட்டில் மட்டும் இவ்வளோ அமௌண்ட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக கேள்வி கேட்காம இருப்பாங்களா? டெய்லியும் டெய்லியும் அக்கௌண்ட்டு க்ளோஸ் பண்ணுறாங்கள, அப்போ வந்து ப்ராப்பராக ஒரு விஷயத்தை பண்ணி தானே myv3ads பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம அக்கௌண்ட்டுக்கே ரெகுலராக ஒரு 10 நாளைக்கு ஒரு ஒரு லட்சம் டெய்லி வந்தாவே கேட்பான் பேங்க்லேருந்து, என்ன உங்களுக்கு எங்கேருந்து பணம் வருது, என்ன அமௌண்ட்டுன்னு கேட்பான். அப்படி இருக்கும்போது myv3ads இவ்வளோ நாளாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இத்தனை பேர் அப்டேட் ஆகும்போது ஒரு அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும்போது கேள்வி கேட்பாங்களே இல்லையா? அதுக்குண்டான நிறுவனம் பண்ணியிருக்குமே இல்லையா? இதை நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். கேள்வி கேட்காம கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அதுக்கு உண்டான பதிலை கண்டிப்பாக நிறுவனம் சொல்லியிருப்பாங்க. இல்லைனா வந்து ஒரு மாதம் 2 மாதம் ஓடுற கம்பெனிக்கு மத்தியில் இவ்வளோ நாள் நம்ம நிறுவனம் இருக்க முடியாது. சரியான ப்ராப்பரான கைட்லைன்ஸோடு போகலை அப்படின்னு சொன்னால் அதை நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு நபர் வந்து myv3ads வெளியே இருக்கிற நபர் சொல்கிறாரு. அதாவது ஓடிப்போன கம்பெனியை பற்றியே நிறைய நபர்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா ஓடுற கம்பெனியை பற்றி நிறைய பேர் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா ஓடுற கம்பெனியில் நாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம கம்பெனியை பற்றி நம்ம பேசாத வேறு யார் பேச முடியும்? நம்ம வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத அடுத்தவனுக்கு எப்படி தெரியும்? அடுத்து ஒரு நம்ம வீதியில் என்ன நடக்குது அப்படின்றது அடுத்த வீதியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? நமக்கு தானே தெரியும். அந்த மாதிரி myv3ads work பண்ணுற நமக்கு தான் நிறுவனம் என்னென்ன செயல் திட்டத்தெல்லாம் வச்சுருக்குது, என்னென்னலாம் பண்ணுது, அமௌண்ட்டு கொடுக்குதே இல்லையான்றதே தெரியும். வெளியில் இருக்கிறவங்க 1000 சொல்லட்டுங்க, முதல்ல நீங்கள் உங்களை நம்புங்க. யார் யாரோ சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டீங்கன்னா அது ஒரு முடிவில்லாத தொடர்கதையாக போய்கிட்டே தான் இருக்கும். நிறைய நபர்கள் வந்து நிறுவனத்துக்கு எங்கேருந்து வருமானம் வருது அப்படின்னா ஸ்டோருன்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அது எத்தனை பேர்த்துக்கு தெரியுமே என்னன்னு தெரியல. தெரியாதவங்க தான் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டோர் தான் நிறுவனத்தினுடைய அடிப்படை ஆதாரம். ரெகுலராக நம்மளுக்கு தேவைக்கு உண்டான பொருள் அங்கே விற்கிறாங்க. அங்கே வாங்கும் போது நிறுவனத்துக்கு இன்கம் வரும். அது மூலியமாக தான் நம்மளுக்கு லைஃப் டைம் கொடுக்க போகிறாங்க. இது வந்து சின்னதாக பார்த்தா சின்னதாக தெரியும், பெருசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக தெரியும். அதேமாதிரி இந்த குறை சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் என்ன அக்கறைன்னு தெரில. myv3ads உறுப்பினர்கள் மட்டும்தான் ஏமாற்றப்படுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல சொல்கிறாங்க.
myv3ads இருக்கிறவங்க யார் ஏமாந்தாங்க அப்படின்னு தெரில. ஒரு நபர் கூட அந்த மாதிரி ஏமாந்ததை இது வரைக்கும் எந்த ஒரு புகாரோ கம்ப்ளைண்ட்டோ யாருமே சொன்னதே கிடையாது. யாதோ ஒரு நபர் ஏதோ ஒரு விஷயத்துக்காக சொல்கிறாங்கன்னா சொல்லிட்டு போகிறாங்க, விடுங்க. அதை பற்றி நாம் ஏன் டென்ஷன் ஆகணும்? அந்த மாதிரியான கம்பெனியில் நம்ம இருந்தால் தானே டென்ஷன் ஆகணும். அதனால் இந்த தேவையில்லாத வதந்திங்களெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு, உங்களுடைய இன்ட்ரடியூசரை கேள்வி கேட்டுக்கிட்டு, நான் நேற்று தான் கிரவுன் ஆனேன், இன்றைக்கி தான் கிரவுன் ஆனேன், இந்த மாதிரி நிறைய பேர் நெகட்டிவாக சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ஒன்றும் நீங்கள் கேட்டு ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நிறுவனம் அதுக்கு உண்டான பதிலெல்லாம் கொடுப்பாங்க, பார்த்துப்பாங்க. நம்ம ஏன் அதை பற்றி ஃபீல் பண்ணணும்? ஒரு புகாராக ஏதாவது ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான விஷயங்கள் என்னவோ அதுக்கு உண்டான என்ன பண்ணணுமோ அதை நிறுவனம் பார்த்துப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கட்டலை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஜிஎஸ்டி அப்டேட்டில் தான் இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும், பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி எம்டி சார் வந்து முகத்தை காமிச்சு வீடியோ போடுறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. எம்டி ரெகுலராக வீடியோவில் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் சொல்ல சொல்ல ஒரு குறைய சொல்ல சொல்ல நிறுவனமும் ஸ்ட்ராங் ஆகிட்டு தான் வருது இல்லையா? அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற குறைய அடுத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குறையை நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா அப்போ நம்ம குறையில்லாத வந்துடுறோம் இல்லையா? அந்த மாதிரி myv3ads எந்த குறையும் இல்லை. சப்போஸ் இருக்குதா அப்படின்னு ஒருத்தர் சொன்னாலே அது அரைக்குறையான ஒரு குறையாக இருந்தாலே அதை சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. நல்ல விஷயந்தான். எப்படி ஒன்று myv3ads பற்றி டெய்லியும் நல்ல விதமாக பேசுகிறவங்களும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸில் பேசுகிறவங்களும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் myv3ads பேசப்படுது தானே. அதனால் அவங்களுக்கும் ஒரு வருமானம் தான், நல்லா பேசுகிறவங்களுக்கும் ஒரு வருமானம் தான். அதனால் இது வரைக்கும் ஜாயின் பண்ண யாரும் வந்து ஏமாந்ததாக எந்த ஒரு கம்ப்ளைண்ட் எதுவுமே கிடையாது. நல்லபடியாக தான் போயிட்டுருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓடிப்போன நிறுவனத்துக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற myv3ads நிறுவனத்து மேலே நிறைய பேர் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் அதில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நாம் நம்ம நிறுவனத்தை பற்றி நம்ம தான் பேசணும், வேறு யார் பேசுவாங்க? அப்படி பேசுனா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஏதாச்சும் குறை பேசுவாங்க, சரிங்களா? அதனால் நிறைய நபர்கள் வந்து இந்த மாதிரி டைமில் வந்து நான் OM போடலாமா BM போடலாமா ஜாயின் பண்ணலாம் வேணாமா அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம், சரிங்களா? நிறுவனம் வந்து யாரையுமே உங்களையும் சரி என்னையும் சரி மற்றவங்களையும் சரி கட்டாயப்படுத்தி வந்து இதில் ஜாயின் பண்ணுங்கன்னு இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது, சொல்ல போகிறதும் கிடையாது. இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்றத விஷயத்தையே சொல்கிறாங்க. ஏற்கனவே ஜாயின் பண்ண மக்கள் மூலிமா நான் இப்படி ஒன்று இருக்குதுப்பா, நல்லா போயிட்டுருக்குது, விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உங்களுடைய அப்ளைனாக இருந்தாலும் உங்களை யாராச்சும் கட்டாயப்படுத்தி பண்ணியே தான் ஆகணும்னு யாரும் சொன்னது கிடையாது. ஒரு அடிஷ்னல் இன்கம் வேணும், myv3ads வந்தால் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதன் மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களே தவிர மற்றபடி கட்டாயப்படுத்தி எங்கேயுமே myv3ads யாரையும் ஜாயின் பண்ண கிடையாது. அவங்கவுங்க விருப்பப்பட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் யாரும் இங்கே வந்து கட்டாயப்படுத்தி ஜாயின் பண்ண மக்கள் கிடையாது, ஏமாந்த மக்களும் கிடையாது. அதனால் குறை சொல்கிறாங்க, உங்களுக்கு அதுதான் கரெக்டாக தோணுது, ஒருவேளை கம்பெனி மூடிடுவாங்க, எனக்கு வேண்டாம்பா, நான் 6 மாதம் கழித்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னா தாராளமாக அதை பண்ணுங்கள். பண்ணாமல் கூட இருங்க, அது உங்களோட விருப்பம். நம்பிக்கை இருக்குது சார், பண்ணலாம் சார், நல்லா தான் போயிட்டு இருக்குது அப்படின்னா அதை பண்ணலாம்.
எந்த ஒரு விஷயமே எந்த ஒரு ஆன்லைன் ஜாப்புமே கட்டாயப்படுத்தி யாரும் பண்ணுறதே கிடையாது. நமக்கு தேவை அப்படின்னா பண்ணுறோம், தேவையில்லையா விட்டுறோம். myv3ads நம்பி நீங்களும் கிடையாது, நானும் கிடையாது, மற்றவங்களும் கிடையாது. இப்படி ஒரு பார்ட் டைம் ஜாப் நல்லா இருக்குதுன்னு பண்ணுறோம். இல்லையா இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், அந்த வேலையை ஆல்ரெடி நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்க போகிறோம். myv3ads வர்றதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தோம். வந்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு இன்கமுக்காக அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம், அவ்வளோதானே. இதில் என்ன பெருசாக நம்ம பாதிக்கப்பட்ட மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அதனால் குறை சொல்கிறவங்க எப்பயுமே ஒரு நபரை பற்றியோ ஒரு நிறுவனத்தை பற்றியோ ஒரு கட்சியை பற்றியோ ஒரு ஊரை பற்றியோ எல்லா இடத்துலையும் குறைகள் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நாமளும் கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதையே நம்மளாம் மனசில் வச்சுக்கிட்டு அப்படி இருந்தோன்னா எந்த வேலையும் நம்மளால் செய்யவே முடியாது. ப்ராக்டிக்கலாக நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். டெய்லியும் நம்ம ரோட்டில் போகிறோம், செய்கிறோம், ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படின்றதுக்காக நம்ம வண்டி ஓட்டாமல் இருக்கிறோமா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுறோம், தவறுதல் இல்லாமல் ஓட்டணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம வண்டி ஓட்டுவோம். அந்த மாதிரி ஒரு ஆன்லைன் ஜாப்பு நிறைய பேர் மோசடி மோசடினா அந்த மோசடியெல்லாம் தாண்டி ஒரு நல்ல நிறுவனமாக ஒரு 30-32 மாதம் போயிட்டு இருக்குது. சரி நாமளும் ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நல்ல நம்பிக்கையில் தான் எல்லோரும் ஜாயின் பண்ணுறோம். விருப்பம் உள்ளவங்க நம்பிக்கை உள்ளவங்க பண்ணுங்கள். இல்லையா நீங்கள் எப்பயும் பண்ணுற வேலையை தாராளமாக சந்தோஷமாக செய்யலாம். இங்கே எங்கேயும் எப்போதும் கட்டாயம் என்பது இல்லை. அதனால் எல்லா சொல்கிறதையும் நீங்கள் கேட்டு உள்வாங்கிக்குங்க. நீங்களாக ஒரு முடிவு எடுங்க, என்ன பண்ணலாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. குறை சொல்கிறவங்களையும் கேட்டு வாங்கிக்கிங்க, நிறை சொல்கிறவங்களையும் கேட்டு கருத்து வாங்கிக்கிங்க. நீங்கள் ஒரு முடிவு பண்ணுங்கள், பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா தூக்கி போட்டு உங்கள் வேலை என்னவோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இதில் யாருக்கு என்ன லாபம் யாருக்கு என்ன நஷ்டம், சரிங்களா? நீங்கள் குறை சொல்கிறவங்கள நம்பி இருந்தாலே உங்களுக்கு ஒரு வருமானம்னா அவங்களும் உங்களுக்கு தரப்போகிறது கிடையாது. நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி அதிகமாக பணம் வாங்கினாலே நீங்களே சம்பாரிச்சுன்னு சொல்லிட்டு நிறுவனத்துக்கு நீங்கள் தரப்போகிறது கிடையாது. நீங்கள் தான் லாபம் அடைஞ்சாலே நஷ்டம் அடைஞ்சாலும் நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு. நான் ஜாயின் பண்ணால் அதுக்கு நான் தான் பொறுப்பு. எனக்கு தெரிஞ்சு தான் நான் ஜாயின் பண்ணுறேன், சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தான் ஜாயின் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி எண்ணத்தில் தான் ஜாயின் பண்ணுறீங்க. உங்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் எந்த விதமான தொழிலும் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். யார் சொல்கிறதை நீங்கள் கேட்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டாம் அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் அதிகமான நேரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நிறைய நபர்கள் நிறைய பேசுகிறாங்க. நம்ம நிறுவனத்தை பற்றி நாமளும் ஒரு 2 நிமிஷம் அதிகமாக பேசுறதில்ல தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் நம்பர் IFS கோடு தப்புல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 300 ரூபா பே பண்ணுறது ரொம்ப டிலே ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அது வேறு வழியே கிடையாது. ஏன்னா நிறைய நபர்கள் தப்பு பண்ணுறதுனால அந்த டைம் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான சூழல் அவங்களுக்கும் கிடைக்கும். நாம் தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு அனுப்பிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க அதை ஒவ்வொன்றா பார்த்து சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஒரு 10 to 15 நாள் ஆகும். வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் மாற்றிடுவாங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள். நேற்று இன்றைக்கி நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, என்னால் எடுக்க முடியல, கொஞ்சம் பர்சனல் இஷ்யூ காரணமாக ஃபோன் எடுக்க முடியல.
உடம்பும் கொஞ்சம் சரியில்லை, அதனால் யாருக்கும் சரியான ரிப்ளை பண்ண முடியல. நாளையிலேருந்து உங்களுக்கு உண்டான ரிப்ளை எதுவாக இருந்தாலும் கொடுக்கலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.